அனைவருக்கும் வணக்கம். எல்லாரிடத்துலையுமே மரியாதையும் சாந்தமும் சகிப்புத்தன்மையும் கடவுள் பக்தி அதிகம் கொண்ட கடகராசி அன்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் முப்பது நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், நிதி நிலைமை இதெல்லாம் எப்படி அமைய போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். அது மட்டுமல்ல, இந்த கடகராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் கொஞ்சம் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை கடைசி வரைகளும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கடகராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. நாங்கள் சொல்கிற குண அதிசயங்கள்லாம் அவங்க கூட ஒத்து போகுது அப்படின்னா மறக்காமல் இதை ஷேர் பண்ணிவிடுங்க. சரி, நம்மளுடைய கடகராசி அன்பர்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திர பகவான். கடக ராசியில் புனர்பூசம் நான்காம் பாதமும் பூசம் ஆயில்ய நட்சத்திரங்கள்லாம் இந்த கடகராசியில் அடங்கும். பனிரெண்டு ராசியிலேயே நான்காவது ராசியாக அமைந்திருக்கக்கூடியது இந்த கடகராசி. பஞ்சபூதங்களில் கடகராசி வந்து ஒரு நீர் தத்துவத்தை குறிக்கும் ராசியாகும். இந்த ராசி வந்து ஒரு பெண் ராசி. இதோட ராசி சிம்பிளை பார்த்தீங்கன்னா நண்டு போன்ற ஒரு அமைப்பு, முத்துச்சிதறலாக ஒளிரும் நட்சத்திர கூட்டமே இந்த கடகராசி அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் பன்னிரெண்டு ராசிகள்லேயே அதிக ஈர்ப்பும் வசீகரமும் உடைய ராசி அப்படின்னா இந்த கடகராசியை சொல்லலாம். இந்த கடகராசி அன்பர்களுக்கு யாரெல்லாம் வந்து நட்பு ராசியாக அமைவாங்க அப்படின்னா ரிஷப ராசி அன்பர்களும் கன்னி ராசி அன்பர்களும் விருச்சிக ராசி, மகரம், மீனம் இந்த ராசிக்காரங்களாம் இந்த கடகராசிக்காரர்களுக்கு நட்பு ராசியாக அமைவாங்க. இந்த கடகராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் ஒரு சில வரிகளில் பார்க்கலாம் வாங்க. முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலை மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டு இருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே டிஸ்கிரிப்ஷனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். சரி, நம்மளுடைய கடகராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இவங்க பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஹைட்டாகவும் இல்லாமல் குள்ளமாகவும் இல்லாமல் ஒரு நடுத்தர உயரம் உடையவர்களாக இந்த கடகராசி அன்பர்கள் இருப்பாங்க. சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா அவங்க ஒல்லியாக இருந்தாலும் வயது ஏற ஏற இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குண்டான உடையவர்களாக இவங்க இருப்பாங்க. அதே மாதிரி இவங்களுடைய பேச்சு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப மெல்லிய குரலில் பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. பேச்சாற்றல் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி ரொம்ப ஞாபக சக்தி உடையவங்களாகவும் இந்த கடகராசி அன்பர்கள் இருப்பாங்க.
இவங்க எந்த துறையில் நுழைந்தாலுமே அந்த துறையில் இவங்க ஒரு மேல் அதிகாரி ஆளுமை திறன் உடையவர்களாக, அதாவது மேல் அதிகாரிக்கு அனைத்து விஷயங்களும் தெரிந்து வைத்து கொள்ளக்கூடியவங்களாக இந்த கடகராசி அன்பர்கள் பெரும்பாலும் இருப்பாங்க. நிர்வாகத்திறன் இவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி எல்லா விஷயத்தையுமே தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்திருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இருந்தாலும் அவங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே எல்லா விஷயமே அவங்களுக்கு வந்துடும். அதே மாதிரி மேல் அதிகாரத்தில் இருக்கிறவங்களையும் வலுவிழக்க செய்யக்கூடிய ஒரு அபார திறமை இந்த கடகராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் அமைஞ்சிடும். இவங்களுடைய ராசிநாதன் சந்திரன் மனோகாரகன் ஆவார். ஒருவருடைய மனதை சந்திரன் எப்படி ஆட்டி வைக்கிறாரோ அதே மாதிரி தான் இந்த கடகராசி அன்பர்களும் அவருடைய மனதில் விரைவில் இடம் பிடித்துருவாங்க இந்த கடகராசி அன்பர்கள். அப்படி தான் ஜோதிட சாஸ்திரமும் சொல்லுது. வெகு விரைவில் மற்றவங்களுடைய மனதில் இவங்க இடம் பிடித்துருவாங்க. இந்த கடகராசியில் பிறந்தவங்க உயர்ந்த லட்சியவாதிக அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு இவங்களுடைய லட்சியத்தை எட்டுறதுக்காக கடுமையாக உழைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. என்ன இருந்தாலும் சின்ன தொழிலாக இருக்கட்டும் பெரிய தொழிலும் தன்னுடைய முயற்சினால் முன்னுக்கு வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா இந்த கடகராசி அன்பர்கள் பெரும்பாலும் இருப்பாங்க. ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்படக்கூடியவங்க, எதையுமே திறமையுடன் செய்து முடிக்கக்கூடியவங்களாக இந்த கடகராசி அன்பர்கள் இருப்பாங்க. எல்லோரிடத்துமே சகஜமாக பழகக்கூடியவங்களாகவும் அதே மாதிரி மற்றவங்களை எளிதாக புரிந்து கொள்ளக்கூடியவங்களாகவும் இந்த கடகராசி அன்பர்கள் இருப்பாங்க. எந்த ஒரு காரியத்திலுமே தீவிரமாக ஆலோசித்து அதன் பிரகாரம் தான் இறங்கு இறங்குவாங்க. அப்படி இறங்கிட்டாங்க அப்படின்னாங்கன்னா அதில் இருக்கிற கஷ்ட நஷ்டத்தெல்லாம் இவங்க கண்டுக்கவே மாட்டாங்க. அதற்காக பாடுபட்டு வெற்றி காணணும் அப்படிங்கிறதுக்காக அவங்களுடைய இலக்கை நோக்கி தான் அதிகமாக பயணம் செல்வாங்க. கடகராசி அன்பர்கள் துணிந்த பின் துயரமில்லை என்ற சொல்லுக்கேற்ப தான் இவங்க செயல்படுவாங்க. நண்டு பிடி போட்டு காரியத்தை ச கச்சிதமாக செய்து முடிக்கக்கூடியங்க இந்த கடகராசி அன்பர்கள். அதே மாதிரி இரக்க குணம் இவங்கக்கிட்ட கொஞ்சம் இருக்கும். அதே மாதிரி எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களாகவும் இந்த கடகராசி அன்பர்கள் இருப்பாங்க. எதையும் முன்கூட்டியே அறிந்து அதற்கேற்ற செயல்படுவாங்க. இவர்களிடத்துல கற்பனை திறன் அதிகமாக இருக்கும். பழகுவதற்கு கொஞ்சம் கடினம் என்றாலும் பழகிய பின் பார்த்தீங்கன்னா அவங்கள விட்டு பிரியறதுக்கு மனம் இருக்காது. இவங்களை நம்பி வந்தவங்களுக்கு எல்லா விதத்திலும் உதவி செய்யக்கூடியவங்களாக இந்த கடகராசி அன்பர்கள் இருப்பாங்க. அடிக்கடி ஏமாந்து போவாங்க. கள்ளங்கபடமின்றி வெளிப்படையாக பேசக்கூடியவங்களாக இந்த கடகராசி அன்பர்கள் இருப்பாங்க. நீங்கள் பார்த்த உறவுகள் வகையிலையோ நண்பர்கள் வகையிலையோ கடகராசி அன்பர்கள் இப்படி தான் இருக்காங்களா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி வாங்க, நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அன்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் இது நாள் வரையும் இருந்த அந்த மனக்குழப்பம் சிக்கல் எல்லாமே படிப்படியாக குறைய தொடங்கும் அப்படின்னே சொல்லலாம். நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த மாதமாக இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு.
குடும்பத்தில் நீங்கள் எதிர்பார்த்தது ஒன்று நடந்தது ஒன்றுமாக இது நான் வரையிலும் இருந்திருக்கும். இனி அந்த நிலை மாறப்போகுது அப்படின்னு சொல்லலாம். பொருள் விரயம் ஏற்படும். அதை மட்டும் நீங்கள் கொஞ்சம் சுப விரயங்களாக மாற்றிக்கிறது உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பொறுத்து அமையும். எவ்வளவு திறமையாக செயல்பட்டாலும் மற்றவங்க கிட்ட விமர்சனத்திற்கு ஆளாக வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. முடிந்த அளவுக்கு இதை கொஞ்சம் மாற்ற முடியுமா அப்படின்னு கொஞ்சம் ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி எதிர்பாலினத்தவரோட நட்பு இந்த டைமு கிடைக்கும். அவர்கள் மூலியமாகவும் ஏதாவது மகிழ்ச்சி தர மாதிரி ஒரு நிகழ்ச்சி இந்த டைமு நடக்க இருக்குது. பொது நிகழ்ச்சியில் கலந்து கொள்வீங்க. அதனால் ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க. வீண் செலவு மட்டும் கொஞ்சம் இருக்கும். அதே மாதிரி இந்த கடகராசி அன்பர்களுக்கு உடல் நலத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் இப்போ ஏற்படலாம். கொஞ்சம் கவனமாக இருங்க. அது உஷ்ணம் சம்மந்தமான பிரச்சனையோ அல்லது வேறு ஏதாவது ஒரு சின்ன ப்ராப்ளமாக தான் இருக்கும். பெரிய பாதிப்பு எதுவும் இருக்காது. பொருளாதார நலனுக்காக கொஞ்சம் செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி உடன்பிறப்புகள் வகையிலும் பல நன்மைகள் இந்த டைமும் உங்களுக்கு கிடைக்கும். முக்கிய காரியம் ஒவ்வொன்றாக இனி நடக்க இருக்குது அப்படின்னு சொல்லலாம். புதிய உற்சாகமும் தைரியமும் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. கணவன் மனைவி இடையே இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனை, மன வருத்தம், மனக்குழப்பம் இது எல்லாமே நீங்கி ஒரு ஒற்றுமை நிறைந்த மாதமாக இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. நண்பர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. அதே மாதிரி சுகம் நிறைந்த மாதமாக இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நல்ல ஒரு அற்புதமான மாதமாக உங்களுக்கு அமைந்திருக்கு. குடும்பத்துலேயும் நல்ல ஒரு சந்தோஷம் தர மாதிரி நிறைய விஷயங்கள் இப்போ நடக்கிறதுக்கு. மனதில் நீண்ட நாட்களாக இனம் புரியாத ஒரு குழப்பம் இருந்தது இல்லையா, அந்த குழப்பம் எல்லாம் நீங்கி ஒரு தெளிவு கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. நெருங்கிய சொந்தங்களாலேயும் நல்ல ஒரு அனுகூலமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். பிரிந்து சென்ற நண்பர்கள் கூட இனி உங்ககிட்ட தேடி வந்து இணைவார்கள் அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சுமூகமான பலன் கிடைக்கும். தொழிலையும் வியாபாரத்துலேயும் இருந்த அந்த போட்டிகள்லாம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுக்கு வருகின்ற நாட்கள் அற்புதமாக இருக்குது. இந்த புரட்டாசி மாதத்தில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் பதினாறு, பதினேழு, பதினெட்டாம் தேதியெல்லாம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. கடகராசியில் புனர்பூசம் நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய நட்சத்திரநாதன் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். நீங்கள் நீண்ட நாளாக எதிர்பார்த்த ஒன்று கூட இந்த மாதத்தில் நடைபெற ஆரம்பிக்கும். இதனால் ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க. அரசியல்வாதிகளை பொறுத்தவரையிலும் நல்ல ஒரு செல்வாக்கு நிறைந்த மாதமாக இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சமூகத்தில் நல்ல ஒரு மதிப்பும் மதி மரியாதையும் அந்தஸ்தும் அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைந்திருக்கு.
தெய்வ அருள் பரிபூரணமாக கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கை வளமாகக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு இதை சொல்லலாம். அந்த அளவுக்கு அற்புதமாக இருக்குது. பிள்ளைகளால் நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். உங்களுடைய கௌரவமும் அந்தஸ்தும் உயரக்கூடிய ஒரு மாதம். பூர்வீக சொத்துல இது நாள் வரையிலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்திருக்கும். அந்த பிரச்சனைகள்லாம் இனி முடிவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். திருமண வயதில் இருக்கிறவங்க, வரன் தேடிட்டு இருக்கிறவங்க, பிரிந்து சென்ற நண்பர்கள் இவங்க எல்லாமே உங்களை தேடி வர போகிறாங்க. ஏன் திருமண வயதில் இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமைய போகுது. அதற்கான முயற்சியெலாம் நீங்கள் ஈடுபடலாம். புதன் சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அதனால் படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு நினைத்த வேலையை நினைத்த நேரத்தில் செய்து முடிப்பீங்க. இதனால் மற்றவர்கள் முன் மத்தியில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு லாபத்தை எதிர்பார்க்கலாம். விரயஸ்தானத்திலேயும் ஜீவாதிபதி செவ்வாய் சஞ்சரிப்பதனால வரவு அதிகரிக்கும். அதே மாதிரி செலவுகளும் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த பிறக்கும் புரட்டாசி மாதம் உங்களுக்கு நன்மை நிறைந்த மாதமாக தான் அமைந்திருக்கு. உங்களுடைய நட்சத்திரநாதன் புதன் சாதகமாக சஞ்சரிக்கிறதுனால எதிர்பார்ப்புகள் அனைத்துமே நிறைவேறும். மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய சிவபெருமானை வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை வளமாகும். Thank you.